எல்லாருக்கும் வணக்கம். சீதா கல்யாணம் ஆறாவது பாட்டு. மாலையிலே பூஞ்சோலையிலே மாமலர் கொய்வோம் வாராய், மாமலர் கொய்வோம் வாராய், பூமலர் சோலை பாராய். மங்கை ஊர்மிள தங்கை மாண்டவி நங்கை ஸ்ரீத கீர்த்தி நேராய். மாலையிலே பூஞ்சோலையிலே மாமலர் கொய்வோம் வாராய். அடிசோலையொத்த விழியாலே பசும்பாலையொத்த மொழியாலே செண்பகம் பாதிரி புன்னை மல்லிகை செழுங்கழ நீருடன் ரோஜா. மாலையிலே பூஞ்சோலையிலே மாமலர் கொய்வோம் வாராய். அன்னமொத்த நடையாலே கொடி மின்னலொத்த இடையாலே அரளி பிச்சி மருகு கொன்றை முல்லை அழகிய பன்னீர் ஜாதி. மாலையிலே பூஞ்சோலையிலே மாமலர் கொய்வோம் வாராய். ஏழாவது பாடல். ஆடுவோம் பந்தாடுவோம் ஸ்ருங்கார மண்டபத்தில் ஆடுவோம் பந்தாடுவோம், ஆடி விளையாடி மிக பாடியே கொண்டாடுவோம், ஆடுவோம் பந்தாடுவோம். பளிங்கு மண்டபந்தனில் பாங்கியர்களே நாடி பரமசிவதனுசின் பக்கம் அதில் ஒன்று கூடி பார்த்திபன் எனதையன் பார்த்திருக்கின்றார் வாடி பந்தெடுத்து மிக அடிப்போம், நாமும் பாங்குடனே கையில் பிடிப்போம், பந்தயமின் தந்தையின் முன் விந்தையுடன் வைத்து விளையாடுவோம் பந்தாடுவோம். எட்டாவது பாட்டு. சலசலவென பாதசரத்தின் சப்தம் கேட்கவே ஸ்ரீ ஜானகியும் சகிகளுடன் சென்றடித்தாலே. பளபளவென பதகஹார ஜோதி மின்னவே பாங்கியுடன் சீதை பாடி பந்தடித்தாளே. ஓடி ஓடி மண்டபமெங்கும் ஓட்டம் பிடித்தனள் கூடி ஒன்றாய் தங்கையுடன் சென்றடித்தாளே. சுறுசுறுவென்று சுற்றி சுழந்து பந்தடிக்கவே விழுந்து பந்து சிவதனுசில் போய் ஒளியவே.